ஐயா, நானே கஷ்டப்பட்டு 17 வருஷம் கப் அடிக்காம இந்த தடவையாவது வந்து அதுக்கு ட்ரை பண்ணலாமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது கடைசி நேரத்தில் போய் இப்படி எங்களை தோக்கடிச்சிட்டு இருக்கீங்களேயா, இப்படி வந்து ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச்சை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் நடந்த மேட்ச்ல SRH ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி சும்மா பேட்டிங்ல நொறுக்கி தள்ளி 231 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, இது ஒரு பெரிய ஸ்கோர் தான், ஒன்றும் இல்லைன்னுலாம் வந்து சொல்லலை. இருந்தாலும் ஆர்சிபி அடிக்காம விடுவாங்களா, அவங்களோட பங்குக்கு அவங்களும் அடிப்பாங்களே அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு பிலிப் சால்ட்டும் விராட் கோலியும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கிட்டத்தட்ட பவர் பிளேல வந்து விக்கெட்டே போகலை, நல்ல ஒரு ஸ்கோர் வந்துட்டாங்க. 70 ரன்னுக்கு மேலே ஈஸியாக வந்து எடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்போதாங்க விராட் கோலி வந்து அவுட் ஆனாரு. விராட் கோலி அவுட் ஆனவுடனே அடுத்து வந்த மயங்க் அகர்வாலும் உடனே அவுட் ஆயிட்டாரு. 2 விக்கெட் போனா கூட பிலிப் சால்ட் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாருங்க. சரி, அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஜத் பட்டிதாரும் ஜித்தேஷ் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க, எப்படியாவது இந்த மேட்சை நல்லா கொண்டு போவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க ஈசான் மலிங்கா ஆர்சிபிக்கு எமனா வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ரஜத் பட்டிதாரை ரன் அவுட் பண்ணிட்டாரு. அவரை தான் ரன் அவுட் பண்ணாருன்னு பார்த்தா அடுத்து நான் 2 விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ட் 2 விக்கெட்டை வந்து எடுத்து போட்டாருங்க. டிம் டேவிட் விக்கெட்டை எடுத்தாரு, ஷெப்பர்டோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. இதனால ஆர்சிபினால ஒண்ணுமே பண்ண முடியல. பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமா 189 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை வந்து SRH ரொம்ப கம்ஃபர்டபுளா 42 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு SRH வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக மேட்சை வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இவங்க பேட்டிங்ல அதிரடி காட்டினதாங்க. குறிப்பாக இன்னைக்கு இசான் கிசானோட அதிரடியான ஆட்டம் தான் இன்னைக்கு வந்து SRH இவ்வளோ பெரிய ஸ்கோர் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கு. அதே மாதிரி இம்புட் ரன் எடுத்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இல்லாமல் SRH பவுலிங்லேயும் மாஸ் காட்டியிருக்காங்க. இன்னைக்கு கமின்ஸ் 1 இல்லை 2 இல்லை 3 விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. ஈசான் மலிங்கா 2 விக்கெட்டு, எல்லா பவுலர்ஸும் விக்கெட் எடுத்திருக்காங்க. கடைசி வரைக்கும் ஹர்ஷல் பட்டேல் மட்டும்தான் விக்கெட் எடுக்காம இருந்தாரு. ஆனா அவரும் எப்படியோ கடைசி நேரத்துல வந்து விக்கெட் எடுத்தாரு. இதனாலதான் SRH இவ்வளோ கம்ஃபர்டபுளா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த மேட்சை ஆர்சிபி தோத்தது மூலமா குஜராத் எப்படி ஒரு சிக்கலான பொசிஷன்ல வந்து இருக்காங்களோ அதே மாதிரி சிக்கலான பொசிஷன்ல தான் இப்ப ஆர்சிபி வந்திருக்காங்க. ஏன்னா இந்த மேட்சை வந்து ஆர்சிபி வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் 2 இடத்த தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா வந்து இருந்திருக்கும். இப்போ இந்த மேட்சை வந்து ஆர்சிபி வந்து தோத்தனால இப்போ வந்து ஆர்சிபி கொஞ்சம் வந்து 3வது இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ இதனால ஆர்சிபிக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டமான சூழ்நிலை தாங்க வந்திருக்கு. இப்போ ஆர்சிபிக்கு அடுத்து யாரு கூட மேட்ச் இருக்கு? லக்னோ கூட மேட்ச் இருக்கு. ஆல்ரெடி லக்னோ குஜராத்துக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. இப்போ அடுத்து ஆர்சிபிக்கு ஆப்பு வைக்கிறதுக்காண்டி காத்துட்டு இருப்பாங்க. ஆனால் குஜராத்துக்கு என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா அவங்களுக்கு சிஎஸ்கே கூட மேட்ச் இருக்குங்க. ஏன்னா சிஎஸ்கே வந்து அசால்ட்டாக வின் பண்ணி எப்படி ஃபர்ஸ்ட் 2 இடத்த தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி குஜராத் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எப்பயுமே பிளே ஆஃப்க்கு மற்ற டீம் போட்டி போடும் போது தான் இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கும். இந்த தடவை பிளே ஆஃப்க்கு 4 டீம் குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் மற்ற டீம்லாம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இனிமேல் நடக்க போகிற மேட்சஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் SRH win பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.